வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கான பதிவு. பொறுமை மற்றும் நிதானம், தியாகம் இதற்கெல்லாம் சாட்சியாக ஒரு ராசி இருக்குன்னு சொன்னால் அது நம்ம மிதுன ராசி நண்பர்கள் தான். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கான மிக மிக அற்புதமான மற்றும் சிறப்பான பதிவு நண்பர்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா, அஷ்டம சனியிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் அப்படிங்கிறத தாண்டி அஷ்டம சனியில் ஏற்பட்ட உங்களுக்கு இழப்பு, அவமானங்கள், அதிலிருந்து இன்னுமே மீண்டு வராத சூழ்நிலையில் இந்த மார்ச் மாதத்திற்கான பலனை இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நண்பர்களே, கடந்த மாதம் போலவே மார்ச் மாத தொடக்கத்தில் பல கிரகங்கள் உங்கள் ராசியில் இடம் மாறுதுங்க. மாத தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. ஆட்சி பெற்ற சனியோட புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. இவ்வளவு நாளாக நீங்கள் என்னென்ன சிரமப்பட்டிருந்தீங்களோ அதுக்கெல்லாம் விடிவு காலமாக இந்த மாதம் இருக்க போகுது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சின்ன பதிவு தான், தெளிவாகவும் ஆழமாகவும் இருக்கும். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளவு அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்தை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மற்றும் சூரிய மங்கள யோகம் என பல்வேறு யோகங்கள் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் ஏற்படுதுங்க. அதோட புதன் இந்த மாதம் ரெண்டு முறை ராசி மாறுது. ஸோ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கு பல பல விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சுருக்கமாக போனால் உங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பிள்ளையார் சொல்லினே சொல்லாங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் அஷ்டம சனியில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் நீக்கி தடைப்பட்ட அத்தனை நல்ல காரியங்களும் விரைவாக நடக்க பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்களை வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருச்சுங்க. அது வந்து இந்த மாதத்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிடும். புதன் பத்தாம் வீட்டில் ராகுவோட இணைஞ்சு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துவார். செய்கிற தொழிலில் அபரிமிதமான லாபத்தை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவுவார். ஆனால் வேலை சார்ந்த விஷயத்தில் குழப்பம் இருக்கும். அதுக்கு காரணம் உங்கள் ராசிநாதன் நீச்சம் அடைகிறது தான். ஆனால் குழப்பங்களை நீங்கள் கையால் கற்றுட்டீங்கன்னா பெரிய பெரிய வெற்றிகளை உங்களால் எளிதில் சுவைக்க முடியும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. பெரிய பெரிய வெற்றிகளை பெறறதுக்கு நீங்கள் குழப்பம் இல்லாமல் இருக்கணுங்க. உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான மகர ராசியிலும் ஒன்பதாம் வீடான கும்பராசியிலும் பல கிரகங்களோட சஞ்சாரம் கடந்த ரெண்டு மாதமாக நடந்துச்சு. அதனால் உங்களுக்கு மனக்கவலை, மனக்குழப்பம்னு உங்களை பாடாக படுத்திருச்சுங்க. அதெல்லாம் இந்த மார்ச் மாதத்துலேருந்து சரியாக ஆரம்பிக்குன்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் ஏழு அன்னைக்கு கும்பராசியில் சனியோடு இருக்கும் புதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான மீன ராசிக்கு போகிறாங்க. மார்ச் இருபத்தி ஆறு அன்னைக்கு மீன ராசியிலிருந்து மிதுனத்தில் குருவோட இணைகிறாருங்க.
மார்ச் பதினஞ்சு அன்னைக்கு மிதுன ராசிக்கு எட்டாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியிலிருந்து ஒன்பதாம் வீடான கும்பராசிக்கு போகிறாங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கும்பராசியில் அவங்க சஞ்சரிக்கிறாங்க. மார்ச் ஏழு அன்னைக்கு மகர ராசியிலிருந்து சுக்கிரன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் கும்பத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனியோட சேர்ந்து இருக்க போகிறாருங்க. பெரிய குட் நியூஸுங்க. இப்போ நான் சொல்கிற இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், ஏன் இதெல்லாம் நம்மளுக்கு புரியவா போகுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மிக மிக அற்புதமான வாழ்க்கையை நடக்க போகிறதுக்கு இந்த மாற்றங்கள் பயங்கரமாக உபயோகமாக இருக்கும். இது வந்து மிகவும் சாதகமான பலனுங்க. கேட்கும்போது பெருசாக உங்களுக்கு புரியாது, பட் நீங்கள் இதைய அனுபவிக்க அனுபவிக்கத்தான் இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த மாற்றமெல்லாம் நமக்கு நல்லது பண்ணத்தான் வந்திருக்கு, இந்த மாற்றமெல்லாம் நம்மளை முன்னேற்றத்துக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்போத்தான் புரிய ஆரம்பிக்குங்க. புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களுமே உங்கள் வாழ்க்கையை சூப்பராக மாற்ற போகுதுங்க. எப்படி மாற்ற போகுதுன்னா, நல்ல லாபம், தொழிலில் முன்னேற்றம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் என உங்களுக்கு எது வேணுமோ அதை அனுபவிக்க தயாராகிக்குங்க இந்த மார்ச் மாதத்துலேருந்து. இது இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றிக்கான பிள்ளையார் சுழி அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நல்ல பதிவை பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆன் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, பத்தாம் வீட்டில் மூணு கோள் இருக்குது. பாகிஸ்தானத்தில் பாகிஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்குது. இந்த ரெண்டு போதுங்க. நீங்கள் இதுவரைக்கும் பட்ட அவமானம், பொருள் இழப்பு, உடல்நிலை பாதிப்புன்னு எல்லாத்துக்குமே இது விடிவு காலத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி, நிம்மதி, மக்கள்கிட்ட நிறைய ஆதரவை பெற்று தரும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. நிறைய ஆதரவை உங்களுக்கு பெற்று கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகம் கிடையாதுங்க. பல கிரகங்கள் சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. புதன் பத்தாம் வீட்டில் ராகுவோட இணைஞ்சி தொழில் மேன்மையை தராரு. அதனால் நல்ல லாபம்தான் இனிமேல் உங்களுக்கு. புதன் பத்தாம் வீட்டில் ராகுவோட இணையிறது தொழில் மேன்மையை தரும். அதனால் இனிமேல் நல்ல காலம்தாங்க உங்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தின் ஆரம்பமே அமர்க்களமாக இருக்க போகுது. அதே நேரத்தில் அனுகூலமாகவும் இருக்க போகுது. இந்த நேரத்தில் உங்களுடைய பல பிரச்சனைகளை மிக மிக எளிமையாக தீர்த்துக்க இந்த மாதத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. எல்லா விதமான தடைகளையும் நீங்கி நீங்கள் வருமானத்துலேயும் சரி, மனதளவுலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி பெரிய வெற்றியையும் பெரிய பொருள் ஆதாயத்தையும் அடைய தயாராகிக்குங்க. குடும்பத்துலேயும் சரி, நட்பு வட்டாரத்துலேயுமே இத்தனை நாள் இல்லாத மரியாதையை இனி உங்களுக்கு கிடைக்கும். செல்வம் சேரும், அதிர்ஷ்டம் முழுமையாக உங்கள் பக்கம் இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மரியாதை, கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்குமே பாராட்டு, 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 அது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் அப்படி தான் இருக்க போகுது வாழ்க்கை. மாதத்தினுடைய நடுப்பகுதி அருமையான ஒரு பயணம் மேற்கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது திருமணம் சார்ந்தே இருக்கலாம், ஒரு சுற்றுலாவாக இருக்கலாம், இல்லை கோயில் பயணமாக கூட இருக்கலாம். மறக்க முடியாத மன நிம்மதியை தரக்கூடிய பயணமாக அந்த பயணம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக வீடு வாங்க வாய்ப்பு இருக்குது. அல்லது பூர்வீகம் சம்பந்தமாக இருந்த இடப்பிரச்சனை, நிலப்பிரச்சனை சுமூகமாக முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா பிஸ்னஸ்லேயுமே வந்து வெற்றி லாபம் அப்படின்னாலுமே இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் முதல் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற அந்த வேலை சார்ந்து நீங்கள் வேறு நாட்டுக்கு பதவி உயர்வோட, சம்பள உயர்வோட நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தோட இறுதியில் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிறது வேலையில் லாபம் அதிகமாகலாம், அல்லது ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம், இந்த போனஸ் மாதிரி கிடைக்கலாம். புதிய வேலை வாய்ப்பு மூலமாக வாழ்வு வளம் பெறும். இதை முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு இந்த மார்ச் மாதத்தை பயன்படுத்திக்க நண்பர்களே. இவ்வளவு நல்லது நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதுன்னு கொஞ்சம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தா, இந்த மாதத்தில் பத்து டு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் உடம்புல சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ராசியில் பத்தாம் வீட்டில் புதன் அற்புதமான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்தாலுமே ராசிநாதன் நீச்சம் அடைகிறது உங்கள் தன்னம்பிக்கையில் கை வைப்பாருங்க. ஸோ அது தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவையில்லாத குழப்பங்கள், உங்களுக்கு வரக்கூடிய குழப்பங்கள் தேவையில்லாதது அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா இதை கடந்து வந்துடலாம். ஸோ ஆஃபீஸ்லேயும் சரி, வீட்லேயும் சரி, நட்பு வட்டத்துலேயும் சரி, தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்க்க வேணுங்க. அப்படியே யாராச்சும் உங்களை வீண் வம்புக்கு ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ உங்களை இழுத்தாங்கன்னா, சாரிங்க இன்றைக்கி நான் சண்டை போடுற மூடில் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடுங்க, கடந்து வந்துடுங்க. இதில் சின்னதாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, பேச்சை குறைச்சிக்குங்க. பேச்சை குறைச்சிட்டா தப்பிச்சுக்கலாம். இந்த சூட்டு கொப்பளம் சம்பந்தமான தொந்தரவு ஏற்படலாம். அதே போல் தோல் சம்பந்தமான நோய்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி மாதத்தோடவே உங்கள் கஷ்டம் முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். தொழிலில் வருமானம், பல்வேறு நன்மைகள் உங்களை தேடி வர காலமாக இந்த காலம் இருக்குங்க. இதில் நட்சத்திர பலன் அப்படின்னு பார்த்தா மிருகசீரிசம் மூன்று நாலு பாத நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் நீண்ட தூரத்திலிருந்து வரும் நல்ல தகவல்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். தொழில் சம்பந்தமாக மற்றும் குடும்பம் சம்பந்தமாக அது நல்ல செய்தியாக இருக்கும். கூர்மையான அறிவால் இத்தனை நாள் இருந்த எல்லா பிரச்சனைகளையுமே எளிதாக தீர்த்துக்குவீங்க. அல்லது தீர்க்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்த தகராறுகள் முடிவுக்கு வரும். பூர்வீகம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பார்ட்னர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதன் மூலமாக உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நல்ல காலமாக இருக்குது. அதோட உங்களுக்கு வரவேண்டிய பணம் இந்த மாதம் கைக்கு வந்துருங்க. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் எப்படி இருக்குன்னா, வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலுமே லாபம் அதை விட அதிகமாக இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் சாதகமான பலன் தருங்க. நண்பர்களே, இது அருமையான மாதம். உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கு ஒரு பிள்ளையார் சுழியாக அந்த மாதத்தை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதனால் இந்த மாதத்தை நீங்கள் கரெக்டாக பிடிச்சி அந்த பிடிச்சி மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதில் ஒரு தெய்வ வழிபாடு நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் உதவிகரமாக இருக்கும். அது என்ன தெய்வ வழிபாடு அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த இரண்டு கடவுள்களின் வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுறது உங்களை பிரச்சனைகளை குறைக்கும். அதே நேரத்தில் பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வந்துச்சு அப்படின்னாலுமே அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தைரியத்தை கொடுக்குங்க. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இல்லை என்னால் முடியும்னா ஒரு பத்து பேருக்கோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி விளம்பரம் இல்லாமல் ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் கொடுத்து உதவி செய்யுங்க. இந்த தான தர்மம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவில் இருக்கக்கூடிய கெட்ட பதிவுகளை கூட அழிக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த பரிகார முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் செஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிக்குங்க. மிதுனராசி நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்ற மிதுன ராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மிதுன ராசிக்கான வழிகாட்டுதல் மற்றும் வெற்றிக்கான பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அது உபயோகம் இருக்கும். நண்பர்களே, இதுபோல் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.